ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமான முறையில் pottukadalaichutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல இந்த chutney பண்ணுறதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நான்கு வரமிளகாய், இது கூடவே ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பத்து பற்கள் பூண்டு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு சீரகம் நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூட நீலவாக்கில் வெட்டி வச்சிருக்க ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஆன பிறகு கட் பண்ணி வச்சிருக்க ஒரு தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம சேர்த்துருக்க எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி தக்காளி குழஞ்சி நல்லா ஜூஸியாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா குழைய மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. அடுத்து இதில் கொஞ்சமாக தேங்காய் சில்லு சேர்த்துக்கலாம். இந்த chutney யை பொறுத்த வரைக்கும் தேங்காய் சேர்க்காமலும் செய்யலாம், தேங்காய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம pottukadalaichutneyக்கு தேங்காய் இல்லாத சமயங்களில் இதில் இருக்க தேங்காயை மட்டும் கட் பண்ணிவிட்டு பாக்கி எல்லாத்தையும் சேர்த்து chutney யாக பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு கப் பொட்டுக்கடலை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கலவையை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்து இந்த chutneyக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். மிளகாய் நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஒரு கத்து சேர்த்துக்கிறேன். கடைசியாக பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். நம்ம அரைச்சிட்டு வந்த chutney யை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி நம்ம தாளித்து வச்சுருக்க தாளிப்பை இதில் சேர்த்துக்கலாம். chutneyக்கு தேவையான தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வித்தியாசமான ஒரு pottukadalaichutney ரெடி. இந்த chutney recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Bharathi Home Foodக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.